ஓ லைஃப். ஓகே. ஆரம்பமாகின்ற வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். வணக்கம், வாருங்கள் குட்டிங்களா.
வாசிப்போம். சரி, வாசிப்போம். La avion, aeroplane, விமானம். La letter, letter, கடிதம். Allemand, German nationality, எனக்கு ஜெர்மன் எப்படி சொல்றது தெரியல தமிழ்ல. Prochain, next, அடுத்தது. Bientôt, soon, கொஞ்சம் செல்ல. Demain, tomorrow, நாளைக்கு. La café, காஃப், கோப்பியிடம் தெரியல தமிழ் எப்படி சொல்றது. La cinema, cinema, படம் பார்க்குற இடம்.
தெரியலன்னா நீங்க அம்மாட்ட கேட்டு அறிஞ்சு கொள்ளுங்கோ தரணிக்கா.
La rue, street, வீதி. Devant, in front of, முன்னுக்கு இருக்கிறது. Entre, between, இடையில் இருக்கிறது. Arriver, to arrive, வர்றது. Changer, to change, மாற்றுறது. Create, to create, ஒரு புதிய விஷயத்தை செய்கிறது. Gagner, to win, ஜெயிக்கிறது. உங்களுக்கு இந்த வாசிப்பு பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் உண்மை உறவு பற்றி வாசிக்க போறேன். ஓர் ஊரின் நடுவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தைச் சுற்றி மரங்கள் வளர்ந்து நின்றன. குளத்தில் தவளை, மீன் முதலிய விலங்குகளும் கொக்கு, நாரை, மீன் கொத்தி, நீர்க்காகம் போன்ற நீர்ப்பறவைகளும் வாழ்ந்து வந்தன. இப்பறவைகள் குளத்தில் உள்ள மீன்களை கொத்தி தின்னும். கோடை காலம் வந்தது. குளத்தில் நீர் வற்றியது. பறவைகள் வேறு குளத்தை நாடிச் சென்று விட்டன. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு 143. நான் இன்றைக்கு அப்பாவை பற்றி வாசிக்க போகிறேன். அப்பாவை எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்பா எமக்காக தான் கஷ்டப்பட்டு வேலை செய்வர்.
என் மீது அப்பா மிகவும் அன்பு கொண்டவர். அப்பாவின் சொல்லை கேட்டு நடப்பேன். நான் அப்பாவை போக வகண்டு வருவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 923. நான் இன்றைக்கு ஆங்கில சொற்கள் அதை பற்றி வாசிக்க போகின்றேன். மாமி, இது நான் தான், நான்.
கெட்டிக்கார்.
புக் புத்தகம், பென் பேனா, பென்சில் கரிக்கோல், பேக் பை, டேபிள் மேசை, சேர் நாற்காலி, டோர் கதவு, விண்டோ சாளரம், ஃபேன் விசிறி, லைட் மின் விளக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வாசிப்போம். Avio to have உங்களுக்கு இருக்கு. Jai I have எனக்கு இருக்கு. LA he has அவருக்கு இருக்கு. LA she has அவக்கு இருக்கு. Say this that இது அது. Ku who யாரு. Un animal an animal ஒரு மிருகம். Un chien a dog ஒரு நாய். Un chose a thing ஒரு சாமான். Le employ job வேலை. To us உங்களுக்கு இருக்கு. Un livre ஒரு புத்தகம். உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் விடுதலை பற்றி வாசிக்க போறேன். தன் மண்ணில், தன் வீட்டில், தன் உழைப்பில், தன் மொழியை பேசி வாழ்ந்த ஓர் இனம் மாற்றாரின் வல்லாட்சிக்கு உட்படும் பொழுது அதில் இருந்து விடுபட முனைவதே விடுதலை உணர்வாகும். இந்த விடுதலை உணர்வு விலங்குகளிற்கும் உண்டு. கூட்டில் அடைக்கப்படும் கிளி அதிலிருந்து விடுபட துடிக்கிறது. கட்டி இருக்கும் மாடு கட்டை அறுத்து தன் எண்ணப்படி மேய நினைக்கிறது. நன்றி, வணக்கம்.
வந்து வாசிப்போம் வாசிப்போம். Tengo 11 años. I'm 11 years old. எனக்கு 11 வயசு.
Tengo nueve años. I'm 9 years old. எனக்கு 9 வயசு. Nueve, nine, uno, ஒன்று, one, diez, ரெண்டு, two. Tengo 10 años. எனக்கு 10 வயசு. I am 10 years old. ¿Cuántos años tienes? 13. எனக்கு 13 வயசு. உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் சிறுவரும் குரங்கும் பற்றி வாசிக்க போறேன்.
நன்றி, வணக்கம்.
அது ஒரு இளவேனிற் காலம்.
இப்பொழுது நாங்கள் ஒரே அரும்பு நேரத்துடன் செல்வோம்.
பொங்கிப் பாயும் ஓராறு. அந்த ஆற்றங்கரையோரம் சிறுவர்.
வணக்கம், வாருங்கள்.
அனைவருக்கும் கொண்டு ஒரு எபிசோட் வந்து இந்த பம்கினை பற்றி தான் சொல்ல போகின்றேன். இது வந்து ஹாலோவீன் சீசன் வழியே நிறைய இடத்துல பம்கின் விற்பினம். அக்டோபர் மாதத்துல இருந்து என்ன 31ஆம் தேதி ஹாலோவீன் ஆகும். நீங்க என்ன ஹாலோவீனுக்கு ட்ரெஸ் அப் பண்ண போறீங்கன்னா கமெண்ட்ஸ் போடுங்க. இது வந்து டெஸ்கோல வாங்கினோம் இந்த பம்கினை. இது வந்து என்ன செய்யறதுன்னா நீங்க சாப்பிடலாம், லைக் நீங்க ரோஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடலாம். ஆட்டி ஹாலோவீனுக்கு இப்படி ஒரு மார்க்கரில் ஃபேஸ் கீறி அதை வந்து கட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பம்கினை வெளியில வச்சு ஒரு கேண்டிலும் வைக்கலாம் உள்ளுக்கு. இதை கட் பண்ணிட்டு உங்ககிட்ட ஒரு பிடிச்சிக்கா. வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இது வந்து புதுசு நின்டெண்டோ ஸ்விட்ச் 2. இது இந்த நின்டெண்டோ ஸ்விட்ச் 2 வந்து நான் ஹார்டாக படித்ததுக்கு இந்த பிரதர் வாங்கி தந்தவர். அப்புறம் இதில் புது கேம் இருக்குது.
அண்ணா.
இதில் மேரியோ கார்ட் வேர்ல்டுன்னு போட்டிருக்கு.
ம்.
மேரியோ கார்ட் வேர்ல்டுன்னு போட்டிருக்கு. அப்புறம் இதுக்கு மேலே டோங்கி காங் பனான்ஸான்னு போட்டிருக்கு. அந்த வாழைப்பழம் மாதிரி அவ்வளோ எப்படின்னா அந்த வாழைப்பழம் வந்து எல்லாம் மஞ்சளாக இருக்குது. அப்புறம் அந்த லெஃப்ட் சைடு வந்து நீலமாக தெரியுது. அப்புறம் ரைட் சைடு வந்து சிவப்பாக தெரியுது. அப்புறம் இந்த நின்டெண்டோ ஸ்விட்ச் 2 வந்து நான் நல்ல கேம் பாஸ் பண்ணிட்டு நான் கிராஜுவேஷன் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையன்பு 398. நான் இன்றைக்கு இந்த பொம்பம் பாக்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இந்த பாக்ஸ் அப்பா எங்களுக்கு வாங்கினவர். இந்த பாக்ஸ் இந்த கிராம் 200. இந்த பாக்ஸ் இந்த கிராம் 190 கிராம். இந்த பாக்ஸ் ஒரே அளவு பாக்ஸ். இந்த பாக்ஸ் பொம்பம் கொக்கா அந்த போட்டி வடிவத்தில் இருக்குது. இந்த பொம்பம் வட்ட வடிவத்தில் இருக்குது. பண்டு போகிறேன்.
இது அப்பா அங்க கருவினுக்கு வாங்கி கொடுத்தவர். இப்ப அருவின் வருடுகா. அப்ப இது அப்பாவுக்கு உங்களுக்கு அருவினுக்கு வாங்கினவர். இப்ப அருவினுக்கு எல்லாரும் வருவீனா அக்கா நாங்க இந்த பொம்மை கொடுப்போம். நாங்களும் கொஞ்சம் சாப்பிடுவோம். இந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அக்காவுக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எறும்பு 922. நான் இன்றைக்கு இந்த இனிப்பை பற்றி சொல்ல போகிறேன். இந்த இனிப்போட கம்பெனி ப்ளூ டீ. இது வந்து இது என்ன எழுதியிருக்குன்னா, இதோட வடிவம் என்னன்னா பால் ஃபீஸ். இது ஒரு குட்டி ஃபுட்பால் பால் மாதிரி இருக்கு. இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா எனர்ஜி, மச்சா, graisse, don acide gras saturé, glucides, don sucré, protéines, sel. இதெல்லாம் இந்த இனிப்புக்குள்ள சேர்ந்துருக்கு. இந்த இனிப்புல பார்த்தீங்கன்னா பல வண்ணமாக இருக்குது. இதை நான் கட்டுறா, இது ஒரு கருப்பு கலர் ஒன்று இருக்கு. எனக்கு இதில் மிகவும் ரொம்ப பிடித்த பல வண்ணங்களோடு சேர்ந்திருக்கு. இதே மாதிரி அமிர்தனுக்கும் ஒரு கோலாண்டி இருக்குது. அந்த இனிப்பு சாப்பிட்டு பார்க்க முதல் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அப்பிறகுதான் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு தந்தா தானே தெரியும்.
கொண்டு ஒரு யோசிப்பேன். நான் வந்து இந்த கேரக்ஸை பற்றி தான் சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு சோப் ஆகும். இது வந்து உங்களை குளிக்க போடுற ஒரு சோப். இது ரொம்ப நல்ல மனமாகும். ஸ்குவாஷிஸ் என்று சொல்லி அந்த இனிப்பு வகை அதுதான் இந்த சென்ட் இன்ஸ்பிரேஷன் ஆகும். இது ஒரு ஸ்ட்ராபெரி அண்ட் க்ரீம் ஃப்ளேவர். இது வந்து கேரக்ஸ் என்று சொல்லி ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டது. இது வந்து 500 மில்லி லிட்டர்ஸ் ஆகும். ரொம்ப பெருசான பொட்டில் ஆகும். இது லைக் 2 weeks 3 weeks last பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பெரிய ஃபேமிலின்னா நீங்கள் இது பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ஒரு பிடிச்சிக்கோ. வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் ஈஸ்ட் டைம்ல லண்டன் முருகன் டெம்பிளுக்கு போனேன்.
நாங்க டெங்கு டக்கு டெங்கு டக்கு நாங்க ஆடணும். சொல்லி சொல்லி களைச்சு போனோம். பார்ப்போம். குறைன்றது என்ன?
அப்படியா? முடிஞ்சா?
ஆமா,
எனக்கு பார்க்குறேன். எங்க உங்களோட சத்தத்தை காணாம? ஆ முடிஞ்சுதானே?
விளங்கல. ஓ, இது 26ஆம் தேதியா?
இப்போ இண்டியா வரணும் என்ன?
ம்.
ஆத்மிகா அமிர்தனம் தானே? ம். ஆ சரி வந்துட்டு தானே. ஓகே.
ஓ, அவ்வளோதான்.
வந்துட்டு ஓகே.
அவர் உரையரும்பு செய்ய இல்லையோ பாருங்கோ. அதுதானே அந்த அந்த அண்ணா பிரதர் வாங்கி கொடுத்தாரு.
பிரதர் வாங்கி கொடுத்தது தான் அது.
ஓ, அப்ப சரிதான். ரெண்டு இல்ல வேற ஒண்ணு மணி
முடிஞ்சு.
ஒன்றுதான் வந்தது.
இல்லை அது போட்டு பிரச்சனை இல்லை. மியூசிக் கொண்டு நிற்பேன்.
ஆமா ஆமா.
ஓகே நன்றி. தட்டு கொடுத்தாங்க.
நன்றி நன்றி. மிக சிறப்பு, மிக சிறப்பு. தரணிகா கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் கடகடன்னு வாசிக்கிறீங்க.
தரணிகா இல்லை, அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அந்த பிள்ளைய கொஞ்சம் எடுத்து நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆமா ஆமா ஆமா. அது சொல்லி சொல்லி அழுத்து போச்சுது. அந்த அனிமல் என்று சொன்னதும் வந்து ஒரு வித்தியாசமா கிடந்த மாதிரி கிடந்தது எனக்கு.
எது?
அனிமல் என்று சொல்லி இருந்தா தானே.
அனிமலோ?
ஓ, அது கொஞ்சம் அந்த உச்சரிப்புகளை இங்கிலீஷ்ல வடிவா சொல்லலாம் தானே.
ஆ இல்லை இல்லை, இப்போ என்னென்றால் அந்த பிள்ளை இங்கிலீஷில் சொல்லி தமிழில் முயற்சி செய்கிறார். அதை கொஞ்சம் தாய் ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமா ஆமா, அது கட்டித்தனம். ஆனால் கொஞ்சம் அம்மா ஹெல்ப் பண்ணுனா வந்து நல்லது.
ம்.
இன்னும் நல்லா முன்னேற்றத்துக்கு இடம் இருக்கு.
அது அம்மா கேட்டால் இப்போ நாங்கள் உண்மையிலேயே நேரத்தை வேஸ்ட் பண்ணுவோம். அம்மா கேட்டால் நடந்துருக்கு தானே.
அதான் நாங்களும் கேட்டு கேட்டு உமா நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் நீங்கள் கொஞ்சம் தரணியாக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கோ.
அம்மா அம்மா அதுக்கு. ம்.
அவர் நல்ல கெட்டித்தனமா வர்ற உள்ள நல்லா இன்னும் முன்னேற்றமா வருவா. மற்றது அத்மிகா இனிப்பு சாப்பிட ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு தானே சாப்பிட்டு பாக்குறவாணி. அப்ப எங்களுக்கு என்னன்னு தெரியும். மிக சிறப்பு. ரெண்டு பேருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். அமீஸ் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அண்ணான்னு சொல்லி நீங்கள் அடுத்த முறை வாசிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா நீங்கள் வாசிக்க நல்லா சொல்லி கொண்டு வாரீங்கள். இன்னும் இன்னும் தெரிஞ்ச சொல்லுகள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஆங்கில சொல்லை பாவிக்காமல் பாவிச்சு சொல்லிக்கொண்டு வாங்கோ. மிக்க வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம். வணக்கம். என்ன வரலாம். நாங்கள் தமிழ் இதுக்குள்ள விளையாடுவோம்.
வணக்கம் வணக்கம் வாணி.
ஆ வணக்கம். ஓ.
நானும் கேட்டுக்கொண்டிருந்த எல்லா நிகழ்ச்சிகளும் அந்த இந்த குழந்தைகளின் வாசிப்பரும் உரையரம்பலுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மிகவும் சிறப்பாக வாசித்திருந்தார்கள் குழந்தைகள். உண்மையிலே அவங்களோட உச்சரிப்புகள் கொஞ்சம் தடங்கி போனாலும் அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் எவ்வளவு அழகாக. அதுக்கு முதலில் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. அனைத்து குழந்தைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. வணக்கம். சார் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
இல்லை. சரி. அப்படின்னா நாங்க இது என்ன 3 பேர் தான் விளையாட போறோமோ? சும்மாதான்.
2 பேர் தான் இருக்கோம்.
ஆ, ஆ. இரவுக்கு வருகின்ற வாசிப்பரம்பரை எறும்பு ஜெயமலி வாங்க.
வெட்டு கொத்துக்கு வந்திருக்கிறார்.
வெட்டு கொத்துக்கு வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எங்க காலையில சவுண்ட காணோம். பயிற்சிக்கும் வரவில்லை.
காலையிலிருந்து பயிற்சியெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். நான் வரையில வர முடியல.
2 பேரும். ஓகே.
மற்றபடிக்கு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். இப்பொழுதும் வாசி பெரும்புரி என்பது கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த 4 பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றாக செய்திருக்கிறார்கள். சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி. வணக்கம். வணக்கம்.
நன்றி நன்றி.
என்ன?